தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நாளை மறுநாள் அதற்கு அடுத்த நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, பெங்களூர் சார்ந்த பகுதியில் எனது வாஸ்து பயணங்கள் என்பது இருக்கிறது. பெங்களூர் சார்ந்த பகுதியில் ஒரு வீடுகளை அமைக்கின்ற பொழுது சரிவுகள் என்பது மிக மிக முக்கியம். இந்த பெங்களூர் சார்ந்த சுற்றுப்புற பகுதிகளில் சரிவுகள் மேடு பள்ளங்களாக இருக்கும். அந்த பகுதிகளை கவனித்து ஒரு இல்லத்தை, ஒரு மனையை வாங்கி வீடு கட்டுவது வாஸ்து வகையில் பொருந்தக்கூடிய அமைப்பாக. சரிவுகள் என்பது சமமாக இருந்தால் நலம். அதே போல வடக்கு கிழக்கு சரிவுகள் யோகத்தை தரும், மேற்கு தெற்கு சரிவுகள் பெரிய அளவில் யோகத்தை தராது. அதை கவனித்து அந்த சரிவுகள் எவ்வளவு இறங்குகிறது, அது தவறுகளை கொடுக்குமா என்பதை தெரிந்து கொண்டு பெங்களூர் சுற்றுப்புற பகுதியில் ஒரு இடத்தை வாங்கி வீடு கட்டுகிற போது யோகத்தை கொடுக்கும் என்பது திண்ணம். ஆகிய வாஸ்து வகையில் பெங்களூர் சார்ந்த மக்கள் என்னை அழைக்கின்ற பொழுது ஞாயிற்றுக்கிழமை மதியத்திற்கு மேலாக உங்களுடைய இடத்திற்கு வர முடியும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.